வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வில்லியனூர் அடுத்த தொண்டமாநத்தம் பகுதியில் போதை தலைக்கேறியதால் வழி தெரியாமல் திருடிய வீட்டிற்கே திரும்பி வந்த பிரபல கொள்ளையனை தர்மடி கொடுத்து பொதுமக்கள் போலீசில் ஒப்படைத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாணவர்களின் தவறான பழக்க வழக்கங்களை கண்காணித்து அதனை அவர்களின் பெற்றோர்களிடம் ஆசிரியர்கள் தெரிவிக்க வேண்டும் என்று புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் தமிழிசை அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். சாலை ஓரம் வாகனங்களை நிறுத்தி காய்கறி மற்றும் அனைத்து வித பொருட்களை விற்பனை செய்து போக்குவரத்திற்கு இடைஞ்சலாக உள்ளவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வியாபாரிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
வில்லியனூர் அடுத்த தொண்டமாநத்தம் பகுதியில் போதை தலைக்கேறியதால் வழி தெரியாமல் திருடிய வீட்டிற்கே திரும்பி வந்த பிரபல கொள்ளையனை தர்மடி கொடுத்து பொதுமக்கள் போலீசில் ஒப்படைத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வில்லியனூர் அடுத்த தொண்டமாநத்தம் பள்ளிக்கூட வீதியை சார்ந்தவர் லோகநாதன், வயது 44. இவர் தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். நேற்று மதியம் இவரது வீட்டின் கதவை உடைத்து பணம் மற்றும் நகைகள் திருடு போயிருந்தது. புகாரின் அடிப்படையில் வில்லியனூர் போலீசார் அங்கிருந்து சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டது. கடலூர் நெல்லிக்குப்பம் அடுத்த முள்ளிக்கிராம்பட்டு பகுதியை சார்ந்த அறிவழகன் என்பதும் தெரிய வந்தது. இவன் மீது நெல்லிக்குப்பம் காவல் நிலையத்தில் 10க்கும் மேற்பட்ட கொள்ளை வழக்கு, ஆரோவில் காவல் நிலையத்தில் 6, கோட்டுக்குப்பம் காவல் நிலையத்தில் 4 கொள்ளை வழக்கு உள்ளதும் தெரிய வந்துள்ளது. இதனிடையே நேற்று சுமார் இரவு 8 மணிக்கு கொள்ளையன் அறிவழகன் திருடிய வீட்டிற்கு மீண்டும் வந்துள்ளான். அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் மதியம் வீட்டின் பூட்டை உடைத்து திருடிவிட்டு மீண்டும் அதே இடத்திற்கு வந்துள்ளதை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். அவனை சுற்றி வளைத்து அங்கிருந்த இளைஞர்கள் சராமரியாக தாக்கி பிடித்து வைத்திருந்தனர். மதுபோதையில் இருந்த அறிவழகன் வீட்டில் நகை மற்றும் பணத்தை திருடிவிட்டு அதிக மதுவை குடித்துவிட்டு வீட்டிற்கு செல்ல வழி தெரியாமல் வந்த பாதையிலேயே திரும்பி வந்தது தெரிய வந்தது. இது குறித்து வில்லியனூர் போலீசாருக்கு பொதுமக்கள் தகவல் தெரிவித்தவுடன் அங்கு வந்து சப் இன்ஸ்பெக்டர் சரண்யா தலைமையிலான போலீசார் கொள்ளையன் அறிவழகனை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டதில் மேற்கண்ட தகவல்கள் தெரிய வந்தது. பள்ளி ஆசிரியர் லோகநாதன் வீட்டில் திருடிய 37,000 பணம் மற்றும் கவரிங் நகைகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். கொள்ளையன் அறிவழகன் ஓட்டி வந்த பைக்கும் கடலூர் பகுதியில் திருடியது என்பதும் தெரிய வந்தது.
மாணவர்களின் தவறான பழக்க வழக்கங்களை கண்காணித்து அதனை அவர்களின் பெற்றோர்களிடம் ஆசிரியர்கள் தெரிவிக்க வேண்டும் என்று புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் தமிழிசை அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அரசு பள்ளி கல்வி இயக்கம் சார்பில் தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சி தொகுப்பின் கீழ் புதுச்சேரியில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு இலவச மடிக்கணினி வழங்கும் நிகழ்ச்சி காராமணிக்குப்பம் பகுதியில் உள்ள ஜீவானந்தம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இவ்விழாவில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள், சபாநாயகர் செல்வம், கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு இலவச மடிக்கணினியை வழங்கினர். இவ்விழாவில் பேசிய தமிழிசை அவர்கள், பல புத்திசாலிகள் கடைசி பெஞ்சில் அமர்ந்திருப்பதால் அவர்களை ஆசிரியர்கள் அடையாளம் கண்டு ஊக்கப்படுத்த வேண்டும் என்றும், குழந்தைகளை கண்ணாடி டம்ளர் போன்றவர்கள் என்றும் ஆசிரியர்கள் குழந்தைகளை பாதுகாப்பாக கையாள வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். மேலும் குழந்தைகள் திறமையானவர்கள் மட்டுமின்றி உணர்ச்சியுடன் உள்ளதால் அவர்களிடம் ஏற்படும் மாற்றங்கள் ஆசிரியர்களை கண்காணிக்க வேண்டும் என்றும், குழந்தைகள் பல பழக்கத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள், இதனை கண்காணித்து அவர்களது பெற்றோர்களிடம் தெரிவிக்கும் போதுதான் பாதுகாப்பு உள்ளது என்றும் அவர் கூறினார். சாலை ஓரம் வாகனங்களை நிறுத்தி காய்கறி மற்றும் அனைத்து வித பொருட்களை விற்பனை செய்து போக்குவரத்திற்கு இடைஞ்சலாக உள்ளவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வியாபாரிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த சில ஆண்டுகளாக டாடா ஏசி வாகனத்தின் மூலமாக சாலையின் இருபுறங்களிலும் நிறுத்தி காய்கறி மற்றும் அனைத்து விதமான பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு சில நேரங்களில் விபத்தும் ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ஒலிபெருக்கி பயன்படுத்தி வியாபாரம் செய்வதால் படிக்கும் மாணவ மாணவிகளின் நலன் பாதிக்கப்படுகிறது. எனவே இவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி புதுச்சேரி வணிகர்கள் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் உழவர்கரை நகராட்சி முன்பு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட வியாபாரிகள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து திடீரென விழுப்புரம் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் அரை மணி நேரம் நடைபெற்ற மறியல் போராட்டத்தால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த அதிகாரிகள் வியாபாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். மேலும் சாலையோரம் உள்ள வாகனங்களை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்ததன் அடிப்படையில் போராட்டம் கைவிடப்பட்டது. புதுச்சேரியில் களப்பயணமாக பல்வேறு இடங்களை சுற்றி பார்க்க வந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு சாக்லேட் வழங்கி நன்றாக படிக்குமாறு முதல்வர் ரங்கசாமி அவர்கள் வாழ்த்தினார்.
திருபுவனை அரசு உயர்நிலைப் பள்ளியை சார்ந்த 70 மாணவ மாணவியர்கள் களப்பயணமாக puducherry கடற்கரை அருங்காட்சியகம், நூலகம் என பல்வேறு இடங்களை இன்று சுற்றி பார்த்தனர். இதனைத் தொடர்ந்து puducherry சட்டப்பேரவைக்கு வந்த மாணவ மாணவியர்கள் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்தனர். அவர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் சாக்லேட்டுகளை வழங்கி மாணவ மாணவியர்கள் அனைவரும் நன்றாக படித்து வாழ்க்கையில் உயர வேண்டும் என்றும் வாழ்த்தினார். இந்த சந்திப்பின் பொழுது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பள்ளி தலைமை ஆசிரியர் சரவணன் மற்றும் ஆசிரியர்கள் ஆகியோர் உடனிருந்தனர். புதுச்சேரிக்கு வருகை புரிந்த பல்வேறு மாநிலங்களை சார்ந்து பயிற்சி பெற்ற IAS அதிகாரிகள் முதல்வர் ரங்கசாமி அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினர். பாரத் தர்ஷன் திட்டத்தின் கீழ் திரு ரோஹித் ஜம்வால் தலைமையில் புதுச்சேரிக்கு வருகை புரிந்த இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களை சார்ந்த பயிற்சி பெற்ற 16 இந்திய ஆட்சி பணி அதிகாரிகள் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களை puducherry சட்டப்பேரவையில் இன்று மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினர். மேலும் புதுச்சேரியில் செயல்படுத்தப்பட்டு வரும் நலத்திட்டங்கள் மற்றும் வளர்ச்சி பணிகள் குறித்தும் கலந்துரையாடினர். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் இந்த சந்திப்பின் பொழுது உடனிருந்தார். ரயில்வே திட்டங்களை அதிகரிக்கும் பொழுது ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இணைப்பு அதிகமாகும். அதன் மூலமாக வியாபாரம், தொழில், கல்வி, பொருளாதாரம் போன்ற பல்வேறு வளர்ச்சிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று துணைநிலை ஆளுநர் தமிழிசை அவர்கள் தெரிவித்தார். பாரத பிரதமரின் ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு திட்டத்தின் கீழ் புதுச்சேரியில் ரயில் நிலையத்தில் அரங்கம் திறப்பு மற்றும் காக்கிநாடா எக்ஸ்பிரஸ் மற்றும் கச்சிக்குடா எக்ஸ்பிரஸ் ரயில்களை கொடியசைத்து தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி puducherry ரயில் நிலையத்தில் நடைபெற்றது. பிரதமர் நரேந்திர மோடி காணொலியின் வாயிலாக கொடியசைத்து ரயிலை தொடங்கி வைத்தார். துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார், நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் செல்வகணபதி ஆகியோர் புதுச்சேரியிலிருந்து புறப்பட்ட ரயிலை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய துணைநிலை ஆளுநர் தமிழிசை அவர்கள், காக்கிநாடா எக்ஸ்பிரஸ் செங்கல்பட்டிலிருந்து புதுச்சேரிக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தோம். இப்பொழுது எங்கே இருந்து ஏனாம் செல்லலாம். சுதந்திரம் அடைந்த நாளிலிருந்து பாரத பிரதமர் கூறியதைப் போல ஒரே நாளில் இத்தனை ரயில் திட்டங்கள் நமக்கு கிடைத்ததே இல்லை. வந்தே பாரத் ரயில் திட்டமானது வேகமாக பல இடங்களுக்கு செல்வதற்கு உதவி புரிகிறது. ரயில்வே திட்டங்கள் அதிகரிக்கும் பொழுது ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இணைப்பு இன்னும் அதிகமாகும். அதன் மூலமாக வியாபாரம், தொழில், கல்வி, பொருளாதாரம் போன்ற பல்வேறு வளர்ச்சிக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்றும் தெரிவித்தார்.
மதிகிருஷ்ணாபுரம் குரியநத்தம் கிராமத்தில் 88,71,000 ரூபாய் செலவிலான மேம்பாட்டு பணியை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்கள் துவக்கி வைத்தார். பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்தின் சார்பில் பாகூர் தொகுதிக்குட்பட்ட மதிகிருஷ்ணாபுரம் கிராமத்தில் புதுநகர் முதல் பிள்ளையார் கோவில் பகுதியில் வடிகால் வாய்க்காலோடு கூடிய சிமெண்ட் சாலை அமைக்க 73,17,908 ரூபாயும், குருவிநத்தம் கிழக்கு புதுநகரில் அங்கன்வாடி மைய கட்டிடம் அமைக்க 15,53,310 ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இப்பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்கள் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் சுப்பிரமணி, இளைநிலை பொறியாளர் பிரதீப் மற்றும் திமுக தொகுதியின் நிர்வாகிகள் இவர்கள் உட்பட ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். மீண்டும் பாஜக கட்சி ஆட்சி அமைய காசிபாளையம் ஓம் ஸ்ரீ மகா ஜெயவீர சபீஸ்வரர் ஆலயத்தில் பாஜக மகளிரணி செயலாளர் மீனா பாலு தலைமையில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு காசிபாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஓம் ஸ்ரீ மகா ஜெயவீர சபீஸ்வரர் ஆலயத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி மாபெரும் வெற்றி பெற வேண்டி மோடி தலைமையிலான சிறப்பான ஆட்சி மீண்டும் அமைய சிறப்பு பிரார்த்தனைகள் செய்யப்பட்டது. இதில் பாஜக மகளிரணி செயலாளர் மீனா பாலு தலைமையில் 4 கால பூஜைகள் வெகு சிறப்பாக செய்யப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து சிவபெருமானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பழங்கள், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்கள் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை பாஜக மாநில மகளிரணி செயலாளர் மீனா பாலு சிறப்பான முறையில் செய்திருந்தார். குருமாம்பேட் பகுதியில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு தொகுதி குருமாம்பேட் பகுதியில் பொதுப்பணித்துறையின் மூலமாக குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 10 லட்சம் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் வாசு, இளைநிலை பொறியாளர் வெங்கடேசன் மற்றும் ஊசுடு தொகுதியின் பொறுப்பாளர் தியாகு, தொகுதியின் தலைவர் ஐயனார், ஊர் முக்கிய பிரமுகர்கள் பாலகுரு, செந்தில், தென்னரசு, மனோகர், ரமேஷ், சிவசங்கரி, கார்த்திக், மணி, சரண்ராஜ், ராஜன், ஜெய்சங்கர் உட்பட திரளான பாஜக நிர்வாகிகள், பொதுமக்களும் கலந்து கொண்டனர். தேசிய வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கியின் சார்பில் விவசாய பொருட்களின் கண்காட்சி புதுச்சேரியில் 3 நாட்கள் நடைபெறுகிறது. வேளாண் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலக செய்திக்குறிப்பில் தேசிய வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி, நபார்டு, ONDC மற்றும் ஸ்பேக் இணைந்து தரம் கொண்டாடும் சேகரிப்பு உழவர் உற்பத்தியாளர் அமைப்புகளின் விவசாய பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை 3 நாட்கள் நடைபெறுகிறது. இந்த கண்காட்சி வள்ளலார் சாலை வேல் சொக்கநாதன் திருமண நிலையத்தில் நாளை மறுநாள் 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. கண்காட்சியில் தமிழகம், புதுச்சேரியிலிருந்து 40க்கும் மேற்பட்ட உழவர் உற்பத்தி நிறுவனங்கள் தங்களின் தயாரிப்புகளை கண்காட்சியில் வைக்கின்றனர். கண்காட்சியை பார்க்க வரும் பொதுமக்களுக்கு அனுமதி இலவசம். இதில் மிக்சர், கிரைண்டர் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் குலுக்கல் முறையில் பரிசுகள் வழங்கப்பட உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. காரைக்கால் பண்டித ஜவஹர்லால் நேரு வேளாண் கல்லூரி அறிமுகப்படுத்திய புதிய நெல் ரகத்தை மாவட்ட ஆட்சியர் விவசாயிகளுக்கு வழங்கினார். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு தொகுதிக்குட்பட்ட செருமா விலங்கையில் அமைந்துள்ளது பண்டித ஜவஹர்லால் நேரு வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம். இக்கல்லூரியில் சிறுதானியங்கள் உற்பத்தி குறித்து கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இதில் கல்லூரியின் முதல்வர் உள்ளிட்ட விரிவுரையாளர்கள், கல்லூரியின் மாணவர்கள் மற்றும் விவசாயிகளும் பங்கேற்றனர். இக்கல்லூரியின் புதிய நெல் ரகமான காரைக்கால் 3 KKL R3 என்ற உயர் தன்மையை தாக்கு பிடித்து வளரக்கூடிய புதிய நெல் ரகத்தினை மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் அவர்கள் விவசாயிகளுக்கு வழங்கி அறிமுகப்படுத்தினார். இந்நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் புஷ்பராஜ் உள்ளிட்ட திரளானோர் கலந்து கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வள்ளுவன்பேட் மற்றும் தொத்துப்பேட் பகுதியில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை அமைச்சர் சாய்கை சரவணகுமார் அவர்களின் தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வள்ளுவன்பேட் மற்றும் துத்திப்பேட் பகுதியில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் RC 12 Sanyasikuppam சாலை ஆதித்யா பள்ளி சந்திப்பிலிருந்து RC 16 Koodapakkam சாலை சந்திப்பு ரயில்வே கேட் வரையிலான வள்ளுவன்பேட் சாலையை சீரமைக்கும் பணிக்காக பூமி பூஜை ரூபாய் 15,96,150 மதிப்பீட்டிலும், இதனைத் தொடர்ந்து துத்திப்பேட்டிலிருந்து காட்டேரிக்குப்பம் வரையிலான கிளை சாலையை மேம்படுத்தல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 36,95,425 மதிப்பீட்டிலும் நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சியில் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் சுந்தர்ராஜ், ஊசுடு தொகுதியின் பொறுப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் ஐயனார், பாஜக கட்சியின் நிர்வாகிகள் வள்ளுவன், பேட்பிரியன், காளியப்பா, ஜே.கே. சுரேஷ், துத்திப்பட்டு தமிழ், கனகு, கவி, வினோத் மற்றும் பாஜக முக்கிய பிரமுகர்கள், தோழமை கட்சி நிர்வாகிகள், ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகம் மூலமாக 1.5 கோடி மதிப்பில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அவர்கள் தொடங்கி வைத்தார். மணவெளி தொகுதி தவளக்குப்பம் பகுதியில் உள்ள ராஜாராம் நகர் விரிவாக்க பகுதியில் ரூபாய் 24.68 லட்சம் மதிப்பில் தார் சாலை அமைப்பதற்கான பணிகள், TN பாளையம் பகுதியில் ரூபாய் 27 லட்சம் மதிப்பில் எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைப்பதற்கான பணிகள், ஆண்டியார்பாளையம் பகுதியில் உள்ள இடுகாட்டிற்கு சுற்றுச்சூழல் அமைத்து தர வேண்டும் என்று கடந்த 40 ஆண்டு காலங்களாக அப்பகுதி மக்களின் கோரிக்கையாகவே இருந்து வந்தது. இந்நிலையில் ரூபாய் 45.16 லட்சம் மதிப்பில் சுற்றுச்சுவர் அமைக்கும் பணி, நோனாங்குப்பம் புதிய காலனி பகுதியில் ரூபாய் 8.50 லட்சம் மதிப்பில் எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணி என மொத்தமாக ரூபாய் 1.5 கோடி மதிப்பிலான பணிகளை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அந்தந்த பகுதிகளுக்கு சென்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழக செயற்பொறியாளர் பக்தவச்சலம், இளைநிலை பொறியாளர் முகுந்தன் உட்பட அப்பகுதியின் மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். ஊர் பெயர் பலகையில் தன்னுடைய நிகழ்ச்சி போஸ்டரை ஒட்டிய தொண்டரை அழைத்து கண்டித்த பாஜக அமைச்சர் ஒட்டிய போஸ்டரை கிழித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் இன்று பொறையூர் மற்றும் துத்திப்பட்டில் நடைபெற்ற சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் பங்கேற்றார். 1 கோடிக்கு மேல் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு நடைபெற்ற பூமி பூஜையில் பங்கேற்க வந்த அமைச்சரை வரவேற்கும் வகையில் தொகுதியின் பாஜக தொண்டர்கள் வழிநெடுகிலும் அமைச்சரை வரவேற்று வாழ்த்து போஸ்டர்களை ஒட்டியிருந்தனர். பொறையூர் ஆதித்யா வித்யாசிரம் மேல்நிலைப்பள்ளி அருகே நடைபெற்ற சாலை அமைக்கும் பணிக்கு பூமி பூஜைக்கு வந்த அமைச்சர் அவர்கள் அங்கு ஊர் பெயர் பலகையில் தன்னுடைய போஸ்டர் ஒட்டப்பட்டிருப்பதை பார்த்து அந்த போஸ்டரை ஒட்டிய தொண்டனை அழைத்து ஊர் பெயர் பலகையில் போஸ்டர் ஒட்டினார். எந்த ஊர் என்று யாருக்கு தெரியும்? வெளியூரிலிருந்து வருபவர்களுக்கு வழிகாட்டியாக உள்ள இந்த பெயர் பலகையில் போஸ்டர் ஒட்டினால் எப்படி மற்றவர்களால் எளிமையாக அடையாளம் கண்டு வர முடியும் என்றும், புதுவை நகரம் பொழிவிழவாக கூடாது என்றும், தன்னுடைய பிறந்தநாளில் தொண்டர்கள் யாரும் விளம்பர பதாதைகளை வைக்கக்கூடாது என்றும் கண்டிப்பாக தெரிவித்தார். மேலும் விளம்பர டிஜிட்டல் பேனர்கள் வைக்கவில்லை. இனிமேல் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படும் வகையில் நம்முடைய தொண்டர்கள் நடந்து கொள்ளக்கூடாது என்றும் அறிவுரை வழங்கினார். மேலும் இந்த பெயர் பலகையை வர்ணம் தீட்டி பொறையூர் கிராமம் என்று வண்ணம் நிறங்களில் எழுதுமாறும் அதற்கான செலவை தாமே ஏற்றுக்கொள்வதாகவும் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் கூறினார். பொதுமக்களுக்கு வழிகாட்டியாக அமைந்திருந்த ஊர் பெயர் பலகையில் தன்னுடைய விளம்பர போஸ்டரை ஒட்டியிருந்த தொண்டரை அழைத்து கண்டித்த அமைச்சரால் சக தொண்டர்கள் மத்தியில் வரவேற்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திண்டிவனம் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே பாஜக கட்சியின் சார்பில் வேண்டும் மோடி மீண்டும் மோடி, வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திண்டிவனம் தொகுதி மக்களின் தேவைகள் குறித்து பெட்டி வைக்கப்பட்டு கோரிக்கைகள் மனு பெறப்பட்டன. நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் அறிக்கையில் சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள பிரச்சினைகள் குறித்து பொதுமக்களிடம் கருத்து கேட்டு அவைகள் கோரிக்கை மனுக்களாக பெறப்பட்டு அதில் உள்ள பிரதான மனுக்களின் அடிப்படையில் முக்கிய கோரிக்கைகள் தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் வகையில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் பெட்டி அமைக்கப்பட்டு மனுக்கள் பெறப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே அமைக்கப்பட்ட பெட்டியில் அப்பகுதியிலுள்ள பொதுமக்கள் கோரிக்கை மனுக்களை அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியானது மாவட்ட தலைவர் AD Rajendran தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்டது. திண்டிவனத்தில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை பதுக்கி வைத்து விற்பனை செய்த இருவர் கைது. ரூபாய் 10,000 மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல். விழுப்புரம் மாவட்டத்தில் ஹான்ஸ், பான்பராக், குட்கா உள்ளிட்ட தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பனை அதிக அளவில் நடைபெறுவதாக பல்வேறு தரப்பினர் குற்றச்சாட்டை முன்வைத்து வந்தனர். இந்நிலையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தீபக் சிவராஜ் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களுக்குட்பட்ட பகுதிகளில் நடைபெறும் போதைப் பொருட்கள் விற்பனையை கட்டுப்படுத்த உத்தரவிட்டார். இதன் அடிப்படையில் திண்டிவனம் நகரில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் பதுக்கி வைத்து விற்பனை செய்வதை கண்காணித்து வந்த போலீசார் திண்டிவனம் மீனாட்சியம்மன் கோவில் தெருவில் முத்துக்குமார் என்பவர் போதைப் பொருட்களை பதுக்கி வைத்து விற்பனை செய்ததும், அதேபோல மன்னார்சாமி கோவில் தெருவில் குமார் என்பவர் போதைப் பொருட்களை பதுக்கி வைத்து விற்பனை செய்வதும் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களிடமிருந்து ரூபாய் 10,000 மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது.
மேலும் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். கீழ்மயிலம் மயிலியம்மன் ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழாவின் 8ஆம் நாள் உற்சவத்தில் மூலவருக்கு 108 கலச பாலபிஷேகம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த கீழ்மயிலத்தில் அமைந்துள்ள மயிலியம்மன் ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழா நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் மயிலி அம்மனுக்கு 9 நாள் பிரம்மோற்சவம் நடைபெற்று வருவது வழக்கம். அதேபோல இந்த ஆண்டும் மயிலி அம்மனுக்கு கடந்த 6ஆம் தேதி முதல் முதல் நாள் உற்சவம் துவங்கியது. 8ஆம் திருவிழாவையொட்டி மயிலி அக்னி குளக்கரையில் அமைந்துள்ள சுந்தர விநாயகர் கோவிலிலிருந்து பக்தர்கள் 108 பால்குடங்களை சுமந்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று மயிலியம்மன் கோவிலை அடைந்தனர். பின்னர் பக்தர்கள் கொண்டு வந்த பாலை கொண்டு மூலவர் மயிலியம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வானூர் அங்காளம்மன் கோவிலில் மயான கொள்ளை விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் அங்காளம்மன் கோவில் மயான கொள்ளை மாசி மாத அமாவாசை 3ஆம் நாள் கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டும் அதேபோல மயான கொள்ளை நிகழ்ச்சி நடைபெற்றது. காலை அங்காளம்மனுக்கு அபிஷேகம் ஆராதனை செய்யப்பட்டு அம்மனுக்கு காப்பு கட்டப்பட்டு பின்னர் அலங்கரிக்கப்பட்ட அங்காளம்மன் வீதி உலாவில் பக்தர்கள் அழகு குத்தியும் செடல் இழுத்தும் அம்மன் கரகம் ஏந்தியும் அங்காளம்மன் வேடம், குரத்தி வேடம், காளி வேடம் அணிந்து பக்தர்கள் வீதி உலா வந்து தங்களது நேர்த்தி கடனை நிறைவேற்றினர். பின்னர் மயான கொள்ளை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் விவசாயிகள் மற்றும் பக்தர்கள் காய்கறிகளை கொள்ளையிட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கியும் தங்கள் நேர்த்தி கடனை நிறைவேற்றினர். பின்னர் இரவு பாவாடராயனுக்கு கும்பமிடும் நிகழ்ச்சி நடைபெற்று இதில் வானூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.